இப்போ சூரிய குடும்பத்தில்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முன்னாடி ஒன்பது கோள் இருந்தது. அதில் யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோன்றது ப்ளூட்டோவை எடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ சூரிய இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா எட்டு கோள்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இப்போ புதனுக்கு மெர்க்குரியா, வீனஸா, மார்ஸா, ஜூபிட்டரா என்ன பேர் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு குழப்பம். ஓகேங்களா? இதுக்கு எந்த பேர் ஞாபகம் வச்சுக்கிறதா, என்ன பேர் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு குழப்பம். இதுக்கான அப்படியே shortcut சின்னதாக மொத்தம் இந்த எட்டு கோளுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ புதன், புதன்னா வந்து புதன்னா வந்து என்ன கிழமை? வெட்னஸ்டே. புதன்னா வந்து வெட்னஸ்டே வருதுங்களா? வெட்னஸ்டே வெட்னஸ்டே வந்து டபுள் எப்படி வரும்? டபுள் எப்படி வரும்? ஓகேங்களா? இதை அப்படியே உல்ட்டாவாக போட்டிங்க அப்படின்னா எம் வந்துடும் முன்னாடி. ஓகேங்களா? இந்த டபுள்யூ உல்ட்டாவாக போட்டிங்கன்னா எம், அப்போ எம் எம் வந்து மெர்க்குரி. ஓகேங்களா? இப்போ வெட்னஸ்டேவில் டபுள்யூ உல்ட்டாவாக போட்டிங்கன்னா எம் வந்து மெர்க்குரின்னு வந்துடும். ஓகேங்களா? இப்போ டபிள்யூ எம்மை இப்படி மாற்றிக்கிங்க, மெர்க்குரி வந்துடும். மெர்க்குரி வந்துடும் அப்படின்னா டபிள்யூ எம்மா, இப்போ இங்கேயும் எம் இருக்குது, மார்ஸ்க்கும் எம் இருக்குது அப்படின்னா சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ புதனுக்கு வெட்னஸ்டே வந்து டபுள்யூ இப்படி வரும், உல்ட்டாவாக பார்த்தீங்கன்னா எம் வந்துடும். ரெண்டு தான், ஒன்று எம்மில் மெர்க்குரி இருக்குது, இல்லை மார்ஸ் இருக்குது. மார்ஸுக்கு என்னன்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வெள்ளி, வெள்ளி இங்கிலீஷில் வெள்ளி இப்படி எழுதுங்க. இது வந்து நீங்கள் ஃப்ரைடே எழுதாமல் வெள்ளிக்கு வீனே போடுங்க. ஓகேங்களா? வி, அப்போ வீல இருக்கிறது வீனஸ், வெள்ளிக்கு வி, அப்போ இதுக்கு வந்து வீனஸ். ஓகேங்களா? அப்போ பூமினா எர்த்து, இது எல்லாருக்குமே தெரியும். பூ பூமினா என்ன அப்படின்னா எர்த்துன்னு இது எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய், செவ்வாய் அப்படின்னும் போது வாய், வாய் இருக்குல்ல, இப்போ மாடு வந்து வாயை திறந்து மா மான்னு கத்தும். அப்போ வந்து மா மார்ஸ், புரியுதுங்களா? வாய், மாடு வந்து வாயை வச்சுக்கிட்டு மா மான்னு கத்தும். ஓகேங்களா? இப்போ செவ்வாய்னா வந்து என்னது? மார்ஸ், மார்ஸில் வருது. ஓகேங்களா? இப்போ வியாழன், வியாழனில் வந்து தேர்ஸ்டே. வியாழன்னா இங்கிலீஷில் எழுதுங்க. வியாழன் வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? தேர்ஸ்டேன்னு எழுதுவோம். இந்த டீக்கு கீழே இப்படி போட்டிங்கன்னா ஜேவா மாறிடும். இந்த டீ இருக்குல்ல, இப்படி கீழே எழுதிங்கன்னா ஜேவா மாறிடும். அப்போ ஜூபிட்டர். வியாழன்னா தேர்ஸ்டேன்னு வருது. அப்போ கே கீழே ஒரு கோடு போகும்போது ஜேவா மாறிடுதுங்களா? அப்போ அது வந்து ஜூபிட்டர். ஓகேங்களா? அப்போ ஜூபிட்டர். அப்போ சனி, சனினா வந்து சாட்டர்டே அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து சர்டன், சாட்டர்டே சர்டன். ஓகேங்களா? சாட்டன் வரும். சனினா வந்து சாட்டர்டே எல்லாருக்கும் தெரியும், சர்டன். யுரேனஸ், யுரேனஸ் அப்படின்னா யூ வருதுங்களா? யூ வந்து ஒரு உருளை மாதிரி இப்படி இருக்குங்களா? அப்போ அது வந்து தமிழில் உருளும் கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்லுவாங்க? உருளும் கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சனிக்கு இங்கிலீஷில் சர்டன் சொல்கிறோம். அப்போ யுரேனஸ்க்கு தமிழில் உருளும் கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யூ வந்து ஒரு பால் ஷேப்பில் யூ இப்படி இருக்குல்ல, அதனால் வந்து அது உருளும் கோள். இப்போ நெப்டியூன், நெப்டியூன் வந்து ஸ்டார்டிங் எப்படி வருது? என் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குங்களா? என்னு. அப்போ குளிர்ந்த கோள். நெப்டியூனுக்கு வந்து குளிர்ந்த, குளிர்ந்தது எது? நீர் தான் குளிர்ந்திருக்கும். அப்போ இதுக்கும் என்னு, இதுக்கும் என் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீருக்கு என் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீர் தான் வந்து குளிர்ந்திருக்கும் அப்படின்னும் போது நெப்டியூனுக்கு குளிர்ந்த கோள். புரியுதுங்களா? திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு வாட்டி ரிவைஸ் வரேன். இப்போ புதன், புதன்ன்றது இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? வெட்னஸ்டே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வெட்னஸ்டேக்கு ஃபஸ்ட்டு வர வேர்டு வந்து டபிள்யூ. டபிள்யூ அப்படியே உல்ட்டாவாக போடுறோம் அப்படின்னா எம் வருங்களா?
டபிள்யூவை அப்படியே உல்ட்டாவை போடும்போது எம் வருங்களா? அப்போ எம்ன்றது இதில் என்னென்ன இருக்குன்னா மார்ஸ் அண்ட் மெர்க்குரி இருக்குது. மார்ஸ்க்கு எப்படி வரும்னு சொல்லி சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ டபிள்யூ உல்ட்டா போடும்போது எம் வருது. எம்ன்றது அப்போ மெர்க்குரி. ஓகேங்களா? இப்போ மெர்க்குரின்றது இப்போ புதனுக்கு தான் மெர்க்குரி வரும். ஓகேங்களா? வெள்ளிக்கு என்ன சொல்லியிருந்தேன்? வெள்ளி வீணே ஆரம்பிங்க. வெள்ளி, இப்போ வெள்ளி அப்படின்ட்டு விஇஎல் டங்கிலீஷில் எழுதுவீங்களா வெள்ளி, அந்த வெள்ளி எழுதுங்க. வெள்ளி அப்படின்னு கூப்பிட்டோம்னா அதே வீல வர வீனஸ். ஓகேங்களா? இது ரெண்டு புரிஞ்சுங்களா? பூமி, பூமி எல்லாருக்குமே தெரியும். பூமினா வந்து எர்த், பூமினா எர்த்து, இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அடுத்து செவ்வாய், இதுக்கு தான் நான் shortcut சொல்லியிருந்தேன். வாய், மாடு வந்து வாயை திறந்து மா மான் கத்தும், அப்போ மார்ஸ். ஓகே, செவ்வாயை வந்து மா வாயை வச்சு மாடு கத்தும் அப்படின்னும் போது மார்ஸ். ஓகேங்களா? செவ்வாய்னா இப்போ மார்ஸ். இப்போ வியாழன், வியாழன்றது இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? தேர்ஸ்டே அப்படின்னு வருங்களா? இப்போ தேர்ஸ்டேன்றது டீ வருது. அப்போ டீயை நீங்கள் கீழே ஒரு கோடு எழுதிங்க அப்படின்னா ஜே மாதிரி ஆகிடும். அப்போ ஜே வந்துச்சு அப்படின்னா ஜூபிட்டர். ஓகேங்களா? வியாழனில் தேர்ஸ்டேன்னு கூப்பிடுவோம். தேர்ஸ்டே இருக்க டீக்கு கீழே ஒரு கோடு போட்டிங்கன்னா ஜேவாக மாறிடும், அது வந்து ஜூபிட்டர். ஓகேங்களா? சனி அப்படின்றது தெரியும். சனிக்கிழமை சாட்டர்டே அப்படின்னும்போது சனி சாட் சாட்டர்ன். ஓகேங்களா? யுரேனஸ், யுரேனஸ்க்கு யூ ஆரம்பிக்குதுங்களா? யுரேனஸ்க்கு யூ வருதுங்களா? யூ எப்படி இருக்குது? ஒரு பால் மாரி இருக்குங்களா? யூ யூ வடிவம் மாதிரி இருக்குங்களா? பால் மாரி. அப்போ யுரேனஸ்ன்றது எப்படி இருக்கும்? ஒரு உருளை மாதிரி இருக்குங்களா? அப்போ உருளும் கோள். ஓகேங்களா? யுரேனஸ்ன்றது உருளும் கோள். புரியுதுங்களா? நெப்டியூன் என்ன சொல்லியிருந்தேன்? நெப்டியூன், நெப்டியூன் என்ன ஆரம்பிக்குது? அப்போ அந்தாண்டி வந்து நீர், நீர் வந்து குளிர்ந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ குளிர்ந்த கோள், நெப்டியூன் வந்து குளிர்ந்த கோள். புரியுதுங்களா? இதுக்கு உங்களுக்கு இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Uranus, Neptune, Pluto அப்படின்னு வரும். அப்படின்னும் போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக நான் shortcut தான் இது. ஓகேங்களா? ஞாபகம் வரலன்னா இதே மாதிரி shortcut யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த shortcut செட் ஆகலை, உங்களுக்கு வேறு ஏதாவது shortcut உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் shortcut பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது shortcut போடணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மண்டையில் ஏறாது புரியாததுக்கு shortcut போடணும்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக shortcut போடுறோம். Thank you.